இந்த வீடியோ பதிவில் வந்துட்டு 12 ராசிக்காரங்கள் எந்தெந்த மரங்களை நம்ம வளர்க்கும் பொழுது எப்படிப்பட்ட சிறப்பான ஒரு யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். ஸோ பொதுவாகவே வந்து இந்த மரம் வளர்த்தலை பற்றி எதனால் சிறப்பான ஒரு யோகம் தருது அப்படின்னா, அந்த காலத்தில் இருந்த முன்னோர்கள் ஆகட்டும், அவங்க வந்து மரத்தை வளர்த்து அதற்குண்டான ஒரு வழிபாட்டை செஞ்சு தான் வந்து அவங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு யோகம், ஒரு பலனாகட்டும், வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் இது எல்லாமே வந்து கொடுத்துட்ருக்கு. ஒரு கன்று வைக்கிறீங்க அப்படின்னா கட்டாயம் அதுலேருந்து ஒரு வளர்ச்சி தான் நமக்கு வந்து தரும். ஸோ அதனால தான் வந்துட்டு வாழை மரம் எப்படி வாழை வாழையாக தழைத்து வளருதோ அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் முன்னேற்றி கொண்டே போக வேண்டும், ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த மரங்களை வளர்த்து அதன் மூலிமா நம்ம வந்து புண்ணியம் தேடிக்கிறதாகட்டும், அதன் வழியாக பலன் தேடிக்கிறதாகட்டும், இது எல்லாமே வந்து செஞ்சிட்ருக்கோம். இது வந்து ஒரு புதுசாக வந்த விஷயம் கிடையாது. முன்னோர்கள் வந்து வழி வழியாக வந்துட்டு அவங்களுக்கு உண்டான நட்சத்திரத்துக்குரிய மரங்களை வந்து நட்டு, ஸோ அந்த மரங்களை நட்டு அதன் வழியாக அவங்க பலன் பெற்ற வகையை பற்றி தான் இப்போ பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த சிம்ம ராசியில் வரக்கூடிய அடுத்த நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோன்னா பூர நட்சத்திரம். ஸோ யார் யாரெல்லாம் இந்த பூர நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களோ, ஸோ உங்களுக்கு உண்டான அதிபதி நட்சத்திர அதிபதி சுக்கிரன். ஸோ கட்டாயம் வந்து வெள்ளிக்கிழமை அன்றோ அல்லது நீங்கள் பிறந்த ஜென்ம நட்சத்திரம் பூர நட்சத்திரத்தன்றோ பலாமர கன்றை வந்து நீங்கள் தாராளமாக நட்டு வைக்கலாம். அதை சுற்றி ஒரு வெள்ளை துணியை வந்து சுற்றி வைக்கணும், வெள்ளை பட்டு துணி. ஸோ சுற்றி விட்டுட்டு நீங்கள் அதுக்கு உண்டான ஒரு தீபத்தை ஏற்றி விட்டு தண்ணீர் விட்டு நீங்கள் வழிபாடுங்கிறத முதல் நாள் செய்து கொள்ளலாம். ஸோ இந்த மரக்கன்றை நீங்கள் நடும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கொடுத்த பணம் வராமல் இருக்குது. அடுத்தபடியாக வந்து பார்த்தோன்னா ஒரு பெண்களை சார்ந்த பிரச்சனைகள், பெண்களாலேயே பிரச்சனை வருது லைஃப்பில் அப்படின்னு நிறையா சொல்கிறவங்க இருப்பாங்க. ஸோ அவங்களுக்காகட்டும், ஒரு லக்ஸரியான ஒரு வாழ்க்கை வாழணும்னு நிறையா ஹைஃபையான ஒரு வீடு வாங்கி லோன் இஎம்ஐ கட்ட முடியாமல் கடன் சார்ந்த பிரச்சனைகளில் பிரச்சனையாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு தீர்வு அப்படிங்கிறது உறுதியாக கிடைச்சிரும். ஸோ இந்த பதிவில் வந்து ரொம்பவே ஒரு அருமையான தகவல் தான் பார்த்தோம். ஸோ 12 ராசிக்காரங்களுக்கும் சரி, எந்த மரக்கன்று நட்டால் நமக்கு எந்தெந்த ஒரு முறையான ஒரு பலன் கிடைக்கும், ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், வாழ்க்கையில் மாற்றங்கள் கிடைக்கும், இது எல்லாமே வந்து ஒரு நிலையாக வந்து பார்த்துட்டோம். ஸோ அடுத்த ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.